இந்த சமுதாயம் எப்படி இருக்குது அப்படின்னா, வெறும் போலிகளும் பித்தலாட்டமும் ஏமாற்றுதலும் வெளி வேஷங்களும், ஒருத்தரை ஒருத்தரை எப்படி ஏமாற்றலாம், எப்படி ஏமாற்றி பணம் சம்பாதிக்கலாம், ஒருத்தரை எப்படி பின்னுக்கு தள்ளி நம்ம முன்னுக்கு வரலாம், எப்படி ஒருத்தரை அடிமையாக வைக்கலாம், அந்த மாதிரி ஒரு கேடுகட்ட சமூகமாகத்தான் இன்னைக்கு இருக்குது. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, தன்னை உணராத காரணம்தான். அதோட மூலம் என்ன அப்படின்னா தன்னை உணராதனால தான். இன்னைக்கு நீங்களே நிறைய பார்க்கலாம். ஒரு பெண் வந்து பொது வழிக்கு வர முடியுதா? பொது வழிக்கு வந்தாலே அந்த பெண்ணுக்கு ஒரு இழிச்சொல், ஒரு பழிச்சொல், ஒரு அவதூறான சொல். எவ்வளவோ பெண்கள் இன்னைக்கு அதற்கு பயந்து வீட்டுக்குள்ள முடங்கி இருக்கிறாங்க. இன்னும் கணவன் இல்லாத பெண்கள் இன்னும் அவங்க சொல்லவே வேண்டாம். இந்த சமுதாயத்தால் அவங்க மேல் சுமத்தப்படுற பழி சொல்லால அவங்களுக்கு தனித்தன்மை இருந்தும் தனித்திறமை இருந்தும் வெளியில வர முடியாம வீட்டுக்குள்ள முடக்கப்பட்டு இருக்காங்க. இதற்கு என்ன காரணம்? தன்னை உணராததுதான் காரணம். தன்னை உணர்ந்தீங்க அப்படின்னா எல்லாரும் வேடிக்கை பார்ப்பீங்களா? இன்னைக்கு ஒரு பெண்ணை சமுதாயத்தில் உங்களுக்கு யாருன்னு தெரியாத பெண்ணை பழி சொல் சுமத்தப்படும் போது எல்லாரும் வேடிக்கை தானே பார்க்குறீங்க. சொல்லுங்க, யாராவது போய் உங்களுடைய சகோதரிக்கு நடந்த மாதிரி கேட்குறீங்களா? இல்லை உங்களுடைய தாய்க்கு நடந்த மாதிரி போய் கேட்குறீங்களா? எங்கே ரோட்டில் நடந்தாலும் சரி, எங்கே நடந்தாலும் சரி, வேடிக்கை பார்த்துட்டு தான் போகிறீங்க. என்ன அப்படின்னா, அவங்க யாரோ நம்ம யாரோ அவங்க யாரோ, நமக்கு அவங்க சம்மந்தமே இல்லை, நம்ம எதுக்கு இதை தலையிடணும், வேடிக்கை பார்த்து கடந்து போயிட்டே இருக்கீங்க. அப்போ அந்த பெண் எப்படி வெளியில் வருவா? தன் திறமையை எப்படி வெளிப்படுத்துவா? தன் தனித்தன்மையை எப்படி அங்கே செயல்படுத்துவா? முடங்கி போய் வீட்டில் தான் இருப்பா. இருந்து ஏதோ கடமைக்கு வாழ்ந்து இறந்து போவா. இதே உங்கள் வீட்டு சகோதரிகள் மீது இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் இருப்பீங்களா? கேட்பீங்கல்ல. இதற்குத்தான் தன்னை உணரணும்னு சொல்கிறேன். தன்னை உணர்ந்தீங்க அப்படின்னா அடுத்த வீட்டு பெண்களையும் தன் சகோதரியாக பார்ப்பீங்க, தன் தாயாக பார்ப்பீங்க. உங்கள் சகோதரிக்கு உங்கள் தாய்க்கு ஒன்று நடந்தால் எப்படி போய் கேட்குறீங்களோ அந்த மாதிரி சமுதாயத்தில் அத்தனை பெண்களுக்கும் கேட்க ஆரம்பிச்சிருவீங்க.
உங்களுக்கு தெரியல, உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது ஒரு பர்சன்ட் தான். தொண்ணூத்தொம்போது பர்சன்ட் பெண்கள் இந்த சமுதாயத்தால வீட்டுக்குள்ள முடங்கி இருக்காங்க. இந்த சமுதாயம் சுமத்துற பழி சொல்லால, அவதூறால, இழி சொல்லால சுமத்தப்பட்டு இருக்காங்க. அந்த பெண்கள் வெளியில வரணும் அப்படின்னா அவங்க தன்னை உணர்ந்து இருக்கணும். தன்னை உணர்ந்தா இந்த சமுதாயம் என்ன, யாரு என்ன பழி சொல் சுமத்தினாலும் தூக்கி போட்டுட்டு அந்த பெண் வெளியில வருவா. ஏன்னா அவளுக்கு தெரியும் அவ எவ்வளவு உண்மையா இருக்கா, அவளு அவ எவ்வளவு மன தூய்மையா இருக்கா, அவ எவ்வளவு உள்ள தூய்மையா இருக்கான்னு அவளுக்கு தெரியும். இந்த கேடுகெட்ட சமூகத்துக்கெல்லாம் நிரூபிக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. தான் வந்த வேலையை தான் பார்த்துட்டு போயிட்டே இருப்பா. ஏன் அங்க முடங்கி போறா? தன்னை உணராத காரணத்தினாலதான் முடங்கி போயிருக்கா. இதுக்கு தான் நான் சொல்றேன், ஒவ்வொருத்தரும் தன்னை உணருங்க. தன்னை உணர்ந்தீங்க அப்படின்னா அடுத்தவர்களுக்காக பார்க்க மாட்டீங்க, இந்த கேடுகெட்ட சமூகத்துக்காக பார்க்க மாட்டீங்க. இந்த கேடுகெட்ட சமூகம் மாறணும்னா நீங்க ஒவ்வொருத்தரும் மாறி ஆகணும். நீங்க ஒரு ஆள் மாறனால அந்த சமுதாயம் மாறிடுமான்னு கேட்டா கிடையாது. ஒவ்வொருத்தரும் தான் தான் எதுக்கு வந்திருக்கோம், தான் இயக்கக்கூடிய சக்தி எது அப்படின்னு ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் அந்த விழிப்புணர்வு வேணும்.